Hello guys, June 3, 1965 அன்று sahara பாலைவனத்துக்கு மேல ஒரு விண்கலம் பறந்துகிட்டு இருந்தது. அதுல இருந்த ரெண்டு ஆஸ்ட்ரோநாட்ஸ் ரொம்ப ஆச்சரியமோடு பூமியின் தரையை உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சகாராவுக்கு நடுவுல நம்பவே முடியாத மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. பூமியின் ஆர்பிட்ல இருந்து பூமியை 62 தடவை சுத்தி வந்த ஆஸ்ட்ரோநாட்ஸ் ஜேம்ஸ் மெக்டெவிட் மற்றும் எட்வர்ட் ஒயிட் மணல் நிறைஞ்ச பாலைவனத்துக்கு நடுவுல ஒரு பெரிய மனிதனுடைய கண்ணை போல ஒரு அமைப்பை பார்த்தாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கண் போன்ற அமைப்புக்கு நடுவுல கண்ணுல இருக்கிற கருவிழி, அதாவது பியூப்பிள் மாதிரியே இதுலயும் இருந்தது. இந்த அமைப்போட நீளம் 265 கிலோமீட்டரும் அகலம் 70 கிலோமீட்டரும் இதோட மொத்த பரப்பளவு 18,500 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கும் அதிகமா இருந்தது. அதாவது இதுல 42 சென்னை போன்ற நகரங்களை பொருத்த முடியும். அதே மாதிரி கருவிழி மாதிரியே இருந்த இந்த வட்டம் 40 கிலோமீட்டர் இருந்தது. இந்த தனித்துவமான மற்றும் மர்மமான அமைப்பு விண்வெளியில இருந்து மட்டுமே முழுமையா தெரிஞ்சது. sahara பாலைவனத்தின் கண்ணுன்னு சொல்லப்படும் இத ரைச்செட் ஸ்ட்ரக்சர்னு விஞ்ஞானிகள் கூப்பிடுறாங்க. ஆராய்ச்சியில இது ஏதோ பெரிய ஆஸ்ட்ராய்டு விழுந்த தாக்கத்தின் அடையாளம்னு நினைச்ச விஞ்ஞானிகளுக்கு இது முற்றிலும் வேற ஒண்ணுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதிர்ந்து போனாங்க. அப்படி விஞ்ஞானிகள் என்ன கண்டுபிடிச்சாங்க? sahara பாலைவனத்துக்கு நடுவுல இருக்கிற இது என்னது? வாங்க இன்னைக்கு வீடியோல இதை பத்தி விரிவா பார்ப்போம். இந்த வீடியோ ரொம்பவே மர்மமான விஷயங்களை பத்தி சொல்ல போகுது. ஸோ இதை கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். sahara பாலைவனத்துல இன்னைக்கும் பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. ஆப்பிரிக்கன் சகாரான்னு பேர் சொன்னாலே பலருக்கும் நினைவுக்கு வர்றது அங்க இருக்கும் எல்லையில்லா மணல் திட்டுகளும் பயங்கரமான வெப்பமும் தான். விண்வெளியில இருந்து sahara பாலைவனத்தை பார்க்கும்போது அது ரொம்ப வறண்ட இடமாக தான் தெரியும். ஆனா பூமியின் வரலாற்றுல sahara பாலைவனம் பசுமையாகவும் இருந்த காலகட்டங்கள் உண்டு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு 90 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். அப்படின்னா இதுல மொத்த அமெரிக்காவையோ இல்ல யூரோப்பையோ பொருத்த முடியும். sahara ரொம்பவும் பெருசு. ஏன்னா இது மொத்தம் 11 நாடுகள்னால பகிர்ந்து கொள்ளப்படுது. இங்க இருக்கும் மண்ணோட அளவு ஒவ்வொரு 100 வருஷத்துக்கும் அதிகரிச்சுக்கிட்டே வருவதாக சொல்லப்படுது. இதனால சகாராவின் பரப்பளவும் ஒவ்வொரு 100 வருஷத்துக்கு 10% அதிகரிச்சுக்கிட்டே வருது. அது எப்படி முடியும்? அவ்வளவு மண்ணு எங்க இருந்து வருதுன்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு எகிப்துல இருக்கும் வெள்ளை பாலைவனம் தான் காரணம். இது பார்க்க ஆர்டிக் பகுதி மாதிரியே தெரிஞ்சாலும் இங்கே இருக்கும் வெள்ளை லைம்ஸ்டோன்ஸ், அதாவது சுண்ணாம்பு கற்களும் மணல் பாறைகளும் தான் காரணம். பலாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் கடலுக்கு அடியில இருந்தது. அதாவது 66 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி டைனோசர்கள் இந்த பூமியை ஆண்ட காலத்துல இப்போ sahara பாலைவனம் இருக்கிற இடத்துல டெத்திஸ்ங்கிற கடல் இருந்ததாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
இந்த கடலின் எடை அதோட அடிப்பகுதியில சுண்ணாம்பு பதிவுகளை உருவாக்கியது. இதுக்கப்புறம் பூமியில நடந்த மாற்றங்கள்னால புது கண்டங்கள் உருவாகி புது பெருங்கடல்கள் உருவாகி இந்த கல்லுகள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. இது மேல காத்து அடிச்சு விண்ட் எரோஷன், அதாவது அரிப்பு ஏற்பட்டு இந்த சுண்ணாம்பு கல்லுகளோட துகள்கள் பரவ ஆரம்பிச்சது. பல காலங்களுக்கு அப்புறம் அதுவே வெள்ளை பாலைவனமாக மாறியது. இது வெறும் பாலைவனங்களுக்கு மட்டுமில்ல, இது முழு SAHARA பாலைவனம் உருவான கதையும் கூட. சுண்ணாம்பு கற்கள்ல இருந்து வந்த துகள்கள் வெள்ளை பாலைவனத்தையும், மணல் கற்கள்ல இருந்து வந்த துகள்கள் ஆரஞ்சு நிற பாலைவனத்தையும் உருவாக்கியது. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, SAHARA பாலைவனத்துல ஆராய்ச்சி பண்ணிய விஞ்ஞானிகளுக்கு இங்க இருக்கிற மண்ணுக்கடியில இருந்து நிறைய ஃபாசில்ஸ், அதாவது புதைப்படிவங்களையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல பல செடிகள் மற்றும் மரங்களோட புதைப்படிவங்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எல்லாம் சரி, SAHARA பாலைவனத்துக்கு நடுவுல கண்டுபிடிச்ச அந்த கண் போன்ற வடிவம், அதாவது ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர் பத்தி சொல்லவே இல்லையான்னு நீங்க கேட்கலாம். கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு மேல ஐ ஆஃப் the சஹாரான்னு அழைக்கப்படும் இந்த வட்டமான அமைப்பு கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இது என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு புதிராக இருந்து வருது. இந்த ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர் வடமேற்கு ஆப்பிரிக்காவின் கடற்கரையில SAHARA பாலைவனத்துக்கு நடுவுல அமைஞ்சிருக்கு. சில விஞ்ஞானிகள் இதை எரிமலையிலிருந்து இயற்கையா உருவாகும் ஒரு புவியியல் அம்சம்னு சொல்றாங்க. இருந்தாலும் இது இன்னும் அறிவியலுக்கே ஒரு மர்மமாக தான் இருந்து வருது. உதாரணத்துக்கு இங்க அமைஞ்சிருக்கும் இந்த பெர்ஃபெக்ட் வட்ட வடிவத்தை இது வரைக்கும் பூமியில வேற எங்கேயுமே பார்த்தது கிடையாதுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர் விஞ்ஞானிகளை புதிரா வச்சுக்கிட்டு இருக்கும் அதே நேரத்துல இந்த மர்மமான ஸ்ட்ரக்சரை பத்தி சிலர் ஒரு புது கோட்பாட்டை முன்வைக்கிறாங்க. அதாவது இந்த இடம் ஒரு காலத்துல இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத தொலைந்து போன ராஜ்யமான the last city of அட்லாண்டிஸாக இருக்கலாம்னு சொல்றாங்க. லாஸ்ட் சிட்டி ஆஃப் அட்லாண்டிஸ் ஒரு காலத்துல ஒரு மேம்பட்ட நாகரிகமாக இருந்ததாக பலர்னால நம்பப்படுது. மனிதர்களுக்கு முன் பூமியில ஒரு மேம்பட்ட நாகரிகம் இருந்ததை பத்தி கூட நம்ம சேனல்ல ஏற்கனவே ஒரு வீடியோ வந்திருக்கு, அதை பாருங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியும். சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த நகரம் ஒரு வளைய வடிவத்துல இருந்திருக்கு. மேலும் ஒவ்வொரு வளையமும் ஒரு பாலம் மூலம் கடலுக்கு மேல ஒன்னோடு ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்கு. ஐ ஆஃப் the Sahara மற்றும் தொலைந்து போன அட்லாண்டிஸ் நகரத்தோட வடிவத்திலையும் பல ஒற்றுமைகள் இருப்பதாக நிபுணர்கள் சொல்றாங்க. அதே மாதிரி இதோட லொகேஷனை பத்தி பேசும்போது 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரீக் ஹிஸ்டோரியனான ஹீரோடோட்டஸ் அந்த காலத்துல இருந்த உலக மேப்பை உருவாக்கினாரு. அந்த மேப்ல வடமேற்கு ஆப்பிரிக்காவில அட்லாண்டிஸ்ங்கிற ஒரு நகரம் இருந்ததாக அதுல குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த மேப்பை இன்னைக்கு இருக்கும் வேர்ல்டு மேப் கூட ஒப்பிடும்போது ஹீரோடோட்டஸோட மேப்ல இருந்த அட்லாண்டிஸ் நகரமும் இப்ப இருக்கிற ஐ ஆஃப் the சஹாராவும் ஒரே இடத்துல இருக்கிறது தெரியும். இது மட்டும் இல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரோமன் ஜாகிரபரான பாம்பேனியஸ் மெல்லாவும் ஒரு உலக மேப்பை உருவாக்கினாரு. அதுல அட்லாண்டியாங்கிற நகரம் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இந்த மேப்போட பொசிஷன் கிழக்கு நோக்கி இருந்தது. அதை அப்படியே கொஞ்சம் வடக்கு நோக்கி திருப்பினா அதுல அட்லாண்டியா இல்ல அட்லாண்டிஸ்னு அழைக்கப்படும் நகரம் வடமேற்குல இருக்கும். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னதை போல இந்த இடத்துல, அதாவது இன்னைக்கு இருக்கும் உலக மேப்ல த ஹை ஆஃப் sahara இருக்கு. இது மட்டும் இல்ல, கொஞ்சம் முன்னாடி நான் சொன்னதை போல sahara பாலைவனம் ஒரு காலத்துல ஒரு டிராபிக்கல் பாரடைஸாக இருந்ததை விஞ்ஞான ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கு. 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் இது வரைக்கும் அறியப்படாத மிகப்பெரிய நதிகளின் ஒரு நெட்வொர்க் இருந்திருக்கு. அதே மாதிரி இங்க மெகா லேக் சாடுங்கிற மிகப்பெரிய நன்னீர் ஏரியும் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஐ ஆஃப் sahara பகுதியில சுத்திலும் கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்ந்ததுக்கான சான்றுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல அதிகமான உப்பு படிவுகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதாவது இங்க கடல் ஒரு காலத்துல இருந்ததுக்கு அப்புறம் அது காலப்போக்குல ஆவியாக ஆகியிருக்குன்னு இங்க நடத்தப்பட்ட ஆய்வுகள்ல தெரிய வந்தது. பூமியில கடைசியா நடந்த ஐசேஜ் அப்போ ஆப்பிரிக்காவையும் உள்ளடக்கிய ஈக்குவேட்டர் பகுதி மட்டும் உறையவே இல்லை. ஆனா குளிரான இடமாக மட்டும் மாறுச்சு. இதை தான் ஆப்பிரிக்கன் ஹியூமிட் பீரியட்ஸ்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. முழு உலகமும் அடர்ந்த பனிக்கட்டினால மூடப்பட்டிருந்தப்போ sahara மட்டும் பசுமையாகவும் உயிர்கள் நிறைந்த இடமாக இருந்தது. பல ஆயிரம் அடிக்கு புல்லுகள்னால மூடப்பட்டிருந்தது. எங்கேயும் பச்சை புல் நிறைந்திருந்தது. இங்க பெய்த மழை காரணமா இங்க ஆறுகள் இருந்தது. இந்த ஆறுகள் எல்லாம் இன்னைக்கு இருந்திருந்தா உலகின் மிகப்பெரிய ஆறுகள்னு அழைக்கப்பட்டிருக்கும். எந்த ஒரு காடுகளிலும் இருக்கிற எல்லா விலங்குகளும் இங்கேயும் இருந்திருக்கு. இது போக இந்த இடத்துல ஏதோ ஒரு மனித நாகரிகம் கண்டிப்பா வாழ்ந்திருக்கும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த செயல்முறை 25 லட்சம் ஆண்டுகள் நீடிச்சு 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி முடிவுக்கு வந்ததாக சொல்லப்படுது. இதுக்கப்புறம் பூமியில ஏற்பட்ட மாற்றங்கள்னால பூமியின் சராசரி வெப்பநிலை -60 டிகிரி செல்சியஸ்ல இருந்து உயர தொடங்குச்சு. இதனால அடர்த்தியான பனிக்கட்டிகள் உருக தொடங்கியது மற்றும் கடல்கள்ல உள்ள பனியும் உருக தொடங்கியது. ஆனா சகாராவுல வாழ்க்கை நிலைமை அடுத்து 1000 ஆண்டுகளுக்கு அப்படியே இருந்தது. ஆனா கிமு 4000, அதாவது 6000 ஆண்டுகளுக்கு முன்னாடி சகாராவுல இருந்த பசுமை போக ஆரம்பிச்சது. இதனால பசுமையா இருந்த புல்லுகள் காஞ்சி கீழே இருந்த மணல் வெளியே வந்து காத்தோட தொடர்பு கொண்டு நகர தொடங்கியது. பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த பசுமையான ஆப்பிரிக்காவின் 6695 கிலோமீட்டர் நீளமுள்ள உலகின் மிக நீளமான நதியான நைல் நதி இதுக்கு ஒரு உதாரணம். இந்த நீளமான ஆறு தென் ஆப்பிரிக்காவின் உகாண்டால தொடங்கி sahara வழியா போய் ஈஜிப்ட்ல உள்ள மத்திய திரை கடல்ல போய் சேருது. வட ஆப்பிரிக்கா பாலைவனமாக மாறியப்போ இங்க வாழ்ந்த பழங்கால மக்கள் நைல் நதியின் நீரை மட்டுமே நம்பியிருந்தாங்க. பண்டைய எகிப்தியர்களும் கிரீக்ஸும் நைல் நதி எங்க இருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க ரொம்ப முயற்சி பண்ணாங்க. ஆனா நைல் நதிக்கு நிறைய கிளைகள் இருந்ததுனால அதை கண்டுபிடிக்க முடியல.
இதனால தான் பண்டைய எகிப்தியர்கள் நைல் நதியை வணங்க தொடங்கினாங்க. அதனால தான் இன்னைக்கு நம்ம பார்க்கும் sahara பாலைவனமும் ஐ ஆஃப் the சகாராவை சுத்தி உள்ள பகுதியும் ஒரு காலத்துல இருந்தது போல இப்ப இல்ல. சரி, சொல்ற மாதிரி ஐ ஆஃப் the Sahara உண்மையிலேயே the lost city of அட்லாண்டிஸாக இருந்தா இந்த நகரத்தின் இடிபாடுகளுக்கு என்ன ஆச்சுன்னு அடுத்த கேள்வி வந்தது. ஏன்னா இந்த இடத்துல இருக்கும் ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சரை தவிர்த்து எந்த பழங்கால கட்டிடங்களின் எச்சங்களும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. அட்லாண்டிஸ் நகரத்தின் வீழ்ச்சியை பத்தி பிளாட்டோவின் ஸ்கிரிப்சர்ல இருக்கலாம்னு சிலர் நம்புறாங்க. ஏன்னா பிளாட்டோவின் புத்தகத்தின்படி அட்லாண்டிஸ் மக்களின் பேராசை அளவுக்கு அதிகமா போனதுனால கிரேக்க கடவுள்கள் அந்த நகரத்தை பெரும் வெள்ளம் மூலம் அழிச்சதாக சொல்லப்படுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, eye of the Sahara Atlantic கடற்கரையில இருந்து சுமார் 250 மைல் தொலைவுல தான் இருக்கு. இதை விண்வெளியில இருந்து பார்க்கும்போது கடல் நீர் அரிப்பு இங்கே ஒரு பேரழிவை ஏற்படுத்தி இருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதாவது மிகப்பெரிய அளவுல கடல் நீர் கிழக்குல இருந்து மேற்குக்கு எல்லாத்தையும் அடிச்சிட்டு போனதாக தெரிவதாகவும் இது அட்லாண்டிஸ் ஒரு பேரழிவுல அழிஞ்சதை உறுதிப்படுத்துறதாகவும் விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அப்படி அட்லாண்டிஸின் இடிபாடுகளை கண்டுபிடிக்கணும்னா அதை அட்லாண்டிக் கடல்ல தான் கண்டுபிடிக்கணும்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர் அமைப்பு இன்னைக்கு வரைக்கும் விஞ்ஞான சமூகத்தை ஆழ்ந்த குழப்பத்துல தான் வச்சிருக்கு. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். இந்த ஐ ஆஃப் sahara இல்ல ரிச்சர்ட் ஸ்ட்ரக்சர் என்னவாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொத 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.